தேனி மாவட்டத்தில் பரவலான மழை காரணமாக வைகை அணையில் அறுபத்தி நான்கு அடி உயரத்தை எட்டியுள்ளது. ஒன்பதாம் தேதி காலை நிலவரப்படி வினாடிக்கு ஆயிரத்தி முந்நூறு கன அடியாக இருந்த நீர்வரத்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது அடியாக அதிகரித்துள்ளது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே எழுபத்தோரு அடி உயரம் கொண்ட வைகை அணை அமைந்துள்ளது. தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களின் குடிநீருக்கும் விவசாயத்திற்கும் முக்கிய ஆதாரமாக விளங்கி வருகிறது. இந்த நிலையில் தேனி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி பகுதியில் பரவலாக பெய்த கனமழை காரணமாக வைகை அணை நீர்பிடிப்பு பகுதியிலான மூல வைகை ஆறு, கொட்டக்குடி ஆறு, வீரபாண்டி ஆறு உள்ளிட்ட ஆறுகளில் நீர்வரத்து ஏற்பட்டு வைகை அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு ஆயிரத்தி முந்நூறு கனஅடியிலிருந்து வினாடிக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதனால் கணிசமாக உயர்ந்துள்ள வைகை அணையின் நீர்மட்டம் தற்போது அறுபத்தி நான்கு அடியை எட்டியுள்ளது. வைகை அணையில் நீர் இருப்பு நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு மில்லியன் கன அடியாகவும், நீர் அணையிலிருந்து குடிநீர் மற்றும் பாசனத்திற்காக வெளியேற்றப்படும் நீரின் அளவு வினாடிக்கு ஆயிரத்தி நானூற்றி பத்தொன்பது கனஅடியாகவும் உள்ளது. நீர்பிடிப்பு பகுதியில் நீர்வரத்து அதிகரித்து வைகை அணையின் நீர்மட்டம் கணிசமாக உயர்ந்து வருவதால் ஐந்து மாவட்ட பாசன விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சியை அடைந்துள்ளனர்.